Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் யோவான் 11ஆம் அதிகாரம் 32வது வசனம். இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவர் கண்டவுடன் அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். இந்த வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது எந்த சிச்சுவேஷன்ல நடந்துச்சு? லாசரு மரித்த பின்பு ஆண்டவர் அந்த பட்டணத்துக்கு வராங்க. வரும்போது மரியாள் ஆண்டவருக்கு எதிர்கொண்டு வந்து இந்த வசனத்தை சொல்றாங்க. ஆண்டவரே, நீங்க இருந்திருந்தா, அவருடைய பாதத்துல ஃபர்ஸ்ட் விழுகிறாங்க. விழுந்துட்டு அழுகுறாங்க. அழுதுட்டு சொல்றாங்க, நீர் இருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். நீங்க என்னோடு இருந்தா எனக்கு என் வாழ்க்கையில இது நடந்திருக்காது அப்படின்னு மரியாள் சொல்றாங்க. ஒருவேளை நம்மளும் நிறைய நேரத்துல நம்ம நினைப்போம், நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு துயரமான சம்பவங்கள் நடந்தா, நம்மளுடைய நேசிக்கிறவங்க நம்மளை விட்டு போனால், அவங்க மரித்து போனால், இல்லாட்டி நம்மளை விட்டுட்டு போனா, அப்போ நம்ம என்ன நினைப்போம்னா, ஆண்டவர் நம்மோடு இல்லையோ, ஆண்டவர் நம்மோடு இருந்திருந்தா எனக்கு பிரியமானவங்க மரித்திருக்க மாட்டாங்க, என்னை விட்டு போயிருக்க மாட்டாங்க, அப்போ ஆண்டவர் இல்லையோ அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். அதே போலதான் மரியாள் சொல்றாங்க, ஆண்டவரே, நீர் இருந்திருந்தா இந்த சூழ்நிலை எனக்கு வந்திருக்காதுப்பா, நீங்க இல்லாதனாலதான் எனக்கு இப்படி இது ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆண்டவர் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஒருவேளை நீங்களும் அதே சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கலாம். ஆண்டவரே, நீங்க ஏன்ப்பா என்னை விட்டு போயிட்டீங்க, நீங்க இருந்திருந்தா எனக்கு நடந்திருக்காதே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், நீங்க கலங்காதீங்க. ஆண்டவர் அந்த அவங்க சொன்னாங்க இதை. ஆனா முடிவுல பாத்தீங்கன்னா லாசர் உயிரோடு எழுந்தார். ஆண்டவருடைய கிரியை வெளிப்பட்டதுக்காக இது நடந்துச்சு. உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் சில காரியங்களை அனுமதிச்சிருக்கலாம். ஆனா கண்டிப்பா ஆண்டவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. உங்க ஆண்டவருடைய கிரியைகள் உங்க வாழ்க்கையில வெளிப்படும்படி ஆண்டவர் இதை என்ன பண்ணிருக்கலாம், அனுமதிச்சிருக்கலாம். ஒரு அருமையான பாடல் உண்டு. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே, நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. ஆண்டவர் உங்களோடு இருந்தா எல்லா சூழ்நிலைகளையும் மாறும். Have a nice day. Thank you.